ஸ்ரீமதே ராமானுஜாயனமாக ஆழ்வார் எம்பெருமானாஜிய பெருமானாஜிய திருவடிகளே சரணம் ஆச்சாரியர்கள் திருவடிகளே சரணம் பிறவிர ஞானத்துள் நின்று துறவி சுடர் விளக்கம் தலை பெய்வார் பிறவித்துயர் அர ஞானத்துள் நின்று துறவி சுடர் விளக்கம் தலை பெய்வார் பிறவித்துயர் அற ஞானத்துள் நின்று துறவி சுடர் விளக்கம் தலை பெய்வார் பிறவித்துயர ஞானத்துள் நின்று துறவி சுடர் விளக்கம் தலைப்பைவார் அரவனை ஆழிப்படை அந்தனை மரவியை இன்னி மனத்து வைப்பாரே அரவனை ஆழிப்படை அந்தணனை மரவியை இன்னி மனத்து வைப்பாரே மரவியை மனத்து வைப்பாரே வைப்பாம் மருந்தாம் அடியரை துப்பாம் புலனைந்தும் துஞ்ச அவன் வைப்பாம் மருந்தாம் அடியரை வல்வினை துப்பாம் புலனைந்தும் துஞ்ச கொடானவன் வைப்பாம் மருந்தாம் அடியறை வல்வினை துப்பாம் புலனைந்தும் துஞ்ச வைப்பாம் மருந்தாம் அடியரை வல்வினை துப்பாம் புலனைந்தும் துஞ்ச குடானவன் எப்பால் எவர்க்கும் நலத்தால் உயர்ந்து அப்பால் அவன் எங்கள் ஆயர் கொழுந்தே எப்பால் எவர்க்கும் நலத்தால் உயர்ந்து அப்பால் அவன் எங்கள் ஆயர் கொழுந்தே எப்பும் நலத்தால் உயர்ந்துயர்ந்தே அப்பாலவன் எங்கள் ஆயர் கொழுந்தே எப்பாலெவர்க்கும் நலத்தால் உயர்ந்துயர்ந்தே அப்பாலவன் எங்கள் ஆயர் கொழுந்தே ஆயர் கொழுந்தாய் அவரால் உடையுண்ணும் மாயப்பிரானை பிரானை என் மாணிக்க சோதியை ஆயர் கொழுந்தாய் அவரால் குடையுண்ணும் மாயப்பிரானை என் மாணிக்கச்சோதியை ஆயர் கொழுந்தாய் அவரார் குடையுண்ணும் மாயப்பிரானை என் மாணிக்கச்சோதியை ஆயர் கொழுந்தாய் அவரார் மாயப்பிரானை என் மாணிக்கச் சோதியை தூயவமுதை பருகி பருகி மாயப்பிரவி மயர்வருத்தேனே வருத்தேனே தூயவமுதை பருகி பருகி என் மயர் வருத்தேனே தூயவ முதை பருகி பருகி என் பிறவி மயர் வருத்தேனே தூயவமுதை பருகி பருகி என் பிறவி மயர் வருத்தேனே மயர் வர என் மனத்தே மன்னினான் தன்னை உயர்வினையே தரும் ஒன் சுடர் கட்டையை அய மயர் வரவென் மனத்தே மன்னினான் தன்னை உயர்வினையே தரும் முன் சுடற்கற்றையை மயர் வரவன் மனத்தை மனத்தே மன்னினான் தன்னை உயர்வினையே தரும் ஒன் சுடற்கற்றையே கற்றையை மயர் வரவன் மனத்தே மன்னினான் தன்னை உயர்வினையே தரும் ஒன் சுடற்கற்றையை அயர்வில் அமரர்கள் ஆவி கொழுந்தை என் இசைவினை என் சொல்லி யான் விடுதேனோ அயர்வில் அமரர்கள் ஆதி கொழுந்தை என் இசை வினை என் சொல்லி யான் விடுவேனோ அயர்வில் அமரர்கள் ஆதிக் கொழுந்தை என் இசை வினை என் சொல்லி யான் விடுவேனோ அயர்வில் அமரர்கள் ஆதி கொழுந்தை என் இசை வினை என் சொல்லி யான் விடுவேனோ விடுவேனோ என் விளக்கை என் நாவியை நடுவே வந்து உய கொள்கின்னாதனை விடுவேனோ என் விளக்கை என்னாவியை நடுவே வந்து உயக்க கொள்கின்னாதனை விடுவேனோ என் விளக்கை என்னாவியை நடுவே வந்து உய கொள்கின்னாதனை விடுவேனோ என் விளக்கை என்னாவியை நடுவே வந்து உய தொடுவே செய்து இளவாய்ச்சியர் கண்ணினுள் விடவே செய்து விழிக்கும் பிரானையே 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 பிரான் பெருநிலங்கீண்டவன் பின்னும் விராய் மலர்துழாய் வேண்ட முடியன் பிரான் பெருநிலங்கீண்டவன் பின்னும் விராய் மலர்துழாய் வேண்ட முடியன் பிரான் பெருநிலங்கீண்டவன் பின்னும் விராய் மலர்துழாய் வேண்ட முடியன் பெருளங்கீண்டவன் பின்னும் விராய் மலத்துழாய் மராமரம் எய்தமாயவன் என்னுள் இரானெனில் பின்னையான் ஒட்டுவேனோ மராமரம் எய்தமாயவன் என்னுள் இரானெனில் பின்னையான் ஒட்டுவேனோ மராமரம் எய்தமாயவன் என்னுள் இரானெனில் பின்னையானொட்டு வேணோ மராமரமேதமாயவன் என்னுள் இரானனில் பின்னையானொட்டுவேனோ அடியன்மா அடி யானொட்டி என்னுள் இருத்துவம் என்னிலன் தானொட்டி வந்து என் தனி நெஞ்சை வஞ்சித்து யான் ஒட்டி என்னுள் இருத்துவம் என்றிலன் தான் ஒட்டி வந்து என் தனி நெஞ்சை வஞ்சித்து யான் ஒட்டி என்னுள் இருத்துவம் என்றிலன் தான் ஒட்டி வந்து என் தனி நெஞ்சை வஞ்சித்து யான் ஒட்டி என்னுள் இருத்துவம் என்றிலன் தான் ஒட்டி வந்து என் தனி நெஞ்சை வஞ்சித்து ஊனொட்டி நின்று என் உயிரில் கலந்து இயல்வான் ஒட்டுமோ இனி என்னை நெகிழ்கவே ஊன் ஒட்டி நின்று ஒட்டுமோ இனி என்னை நின்று என் உயிரில் கலந்து இயல்வான் ஒட்டுமோ இனி என்னை நெகிழ்க்கவே ஊன் ஒட்டி நின்று என் உயிரில் கலந்து இயல்வான் ஒட்டுமோ இனி என்னை நிகழ்கவே என்னை நெகிழ்கிலும் என்னுடைய நல் நெஞ்சம் தன்னை அகழ்விக்கான அகழ்விக்க தானும் கில்லானினி என்னை நெகிழ்கிலும் என்னுடைய நல் நெஞ்சம் தன்னை அகழ்விக்க தானும் கில்லானினி என்னை நெகிழ்கிலும் என்னுடைய நெஞ்சம் தன்னை அகழ்விக்க தானும் கில்லாமினி பின்னை நெடும்பனை தோல் மகிழ்பீடுடை முன்னை அமரர் முழு முதலானே பின்னை நெடும் பனைத்தோல் மகிழ்பீடுடை முன்னை அமரர் முழு முதலானே பின்னை நெடும் பனைத்தோல் மகிழ்பீடுடை முன்னை அமரர் முழு முதலானே பின்னை நெடும் பனைத்தோல் மகிழ்பீடு முன்னை அமரர் முழு முதலானே அமரர் முழு முதல் ஆகிய ஆதியை அமரர்க்கு அமுதிந்த ஆயர் கொழுந்தை அமரர் முதல் ஆகிய ஆதியை அமரர்க்கு அமுதழ்ந்த ஆயர் கொழுந்தை அமரர் முழு முதல் ஆகிய ஆதியை அமரர்க்கு அமுதிந்த ஆயர் கொழுந்தை அமரர் முழு முதல் ஆகிய ஆதியை அமரர்க்கு அமுதிந்த ஆயர் கொழுந்தை அமர அழும்ப துழாவி என்னாவி அமரத் தழுவித்து இனி அகலுமோ அமர வழும்ப துழாவி அமரத் தழுவித்து இனி அகலுமோ அமர அழும்ப அமரத் தழுவித்து இனி அகலுமோ அமர வழும்ப துழாவி அமரத் தழுவித்து இனி அகலுமோ அகலில் அகலும் அணுகில் அணுகும் புகலும் அரியன் ஒரு வல்லன் எம்மான் அகலில் அகலும் அணுகில் அணுகும் புகழும் அரியன் ஒரு அல்லன் எம்மான் அகலில் அகலும் அணுகில் அணுகும் புகழும் அரியன் ஒரு அல்லன் எம்மான் அகலில் அகலும் அணுகில் அணுகும் புகழும் அரியன் ஒரு நிகரில் அவன் புகழ் பாடி இளைப்பிலம் பகலும் இரவும் படிந்து குடைந்தே நிகரில் அவன் புகழ் பாடி இழைப்பிலம் பகலும் இரவும் படிந்து குடைந்தே நிகரில் அவன் புகழ் பாடி இழைப்பிலம் பகலும் இரவும் படிந்து குடைந்தே நிகரில் அவன் புகழ் பாடி இழைப்பீலம் பகலும் இரவும் படிந்து குடைந்தே முடியானை அடைந்த தென்குருகூர் ஷடகோபன் குடைந்து வண்டுண்ணும் துழாய் முடியானை அடைந்த தென்குருகூர் சடகோபன் துழாய் முடியானை அடைந்த தென்குகூர் சடகோபன் குடைந்து வண்டுண்ணும் துழாய் முடியானை அடைந்த அடைந்த தென்குருகூர் சடகோபன் இடைந்த சொல் தொடை ஆயிரத்து இப்பத்து உடைந்து நோய்களை ஓடுவிக்குமே சொல் தொடை ஆயிரத்து இப்பத்து உடைந்து நோய்களை ஓடுவிக்குமே விடைந்த சொல் தொடை ஆயிரத்து இப்பத்து உடைந்து நோய்களை ஓடுவிக்குமே விடைந்த சொல் தொடை ஆயிரத்து இப்பத்து உடைந்து நோய்களை ஓடுவிக்குமே பிறவி வைப்பாம் ஆயர் மயர் வர பிரான் ஆயர் மயர் வர விடுவேனோ பிரான் விரவி வைப்பாம் ஆயர் மர மயர் விடுவேனோ பிரான் பிறவி வைப்பாம் ஆயர் மயர் விடுவேனோ பிரான் யானொட்டி என்னை அமரர் அகலில் குடைந்து ஓடும் யானொட்டி என்னை அமரர் அகலில் குடைந்து ஓடும் யான் ஒட்டி என்னை அமரர் அகலில் குடைந்து ஓடும் யானொட்டி என்னை அமரர் அகலில் குடைந்து ஓடும் அப்படி